தமிழ் சினிமாவில் சமீப காலமாக ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற பிரபலமான படங்களின் பெயரையே மீண்டும் தங்களுடைய படங்களுக்கு பயன்படுத்துவது அதிகரித்துள்ளது. இது ஒருபுறமிருக்க, புதிய படங்கள் ஓடுகிறதோ இல்லையோ ஏற்கனவே வெளியான பழைய படங்களை தொழில்நுட்ப உதவியுடன் மீண்டும் சில மாற்றங்கள் செய்து புதிய படம் போலவே வெளியிட்டு வருகின்றனர். அந்த படங்கள் ஏற்கனவே தாங்கள் பார்த்த படங்கள் என்றாலுங்கூட ரசிகர்கள் அதனை பெரிதும் விரும்புகின்றனர். சமீபத்தில் கில்லி, சச்சின் போன்ற படங்கள் மீண்டும் வெளியாகி வரவேற்பை பெற்றன. எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் விஜய், ஜோதிகா நடித்து வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் குஷி. அதேபோல பேரரசு இயக்கத்தில் விஜய், அசின், பிரகாஷ்ராஜ் நடித்து வெளியான படம் சிவகாசி. இந்த இரண்டு படங்களையும் தயாரித்தவர் ஏ எம் ரத்னம். கடந்த ஆண்டு ஏ எம் ரத்னம் விஜயை வைத்து தயாரித்த கில்லி படத்தை ரீ ரிலீஸ் செய்தார். அந்த படம் ரீ ரிலீஸ் வசூலில் சாதனை படைத்தது. தற்போது குஷி மற்றும் சிவகாசி ஆகிய இரு படங்களையும் மீண்டும் வெளியிட ஏ எம் ரத்னம் திட்டமிட்டுள்ளார். விரைவில் வெளியாகும் தேதி பற்றிய அறிவிப்பு வரும் எனத் தெரிகிறது.